புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் பாரதிதாசன் பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு இடையிலான மாரத்தான் போட்டியை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் இன்று பாரதிதாசன் பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு இடையிலான மாரத்தான் போட்டிகள் ஜே ஜே கல்லூரியின் சார்பில் நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். பழைய பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கிய இந்த மாரத்தான் போட்டி புதிய பேருந்து நிலையம், டிவிஎஸ், அரிமளம் சாலை வழியாக மீண்டும் ஜே ஜே கல்லூரியை சென்றடைந்தது. மொத்தமாக பத்து கிலோமீட்டர் தூரம் மாணவ மாணவிகள் ஓடிச் சென்றனர். மேலும் இந்த மாரத்தான் போட்டியில் முதல் ஆறு இடங்களை பெறும் மாணவ மாணவிகள் அகில இந்திய பல்கலைக்கழகங்களுக்கிடையிலான போட்டிகளில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் சார்பில் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டிகள் செயலாளர் முனைவர் மகாபூஜன் மற்றும் ஆண்கள் போட்டி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஜான் பார்த்திபன், பெண்கள் போட்டி ஒருங்கிணைப்பாளர் தேன்மொழி மற்றும் பல்வேறு கல்லூரியிலிருந்து வருகை புரிந்த உடற்கல்வி இயக்குனர்கள், ஜே ஜே கல்லூரி முதல்வர் முனைவர் பரசுராமன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். போட்டிகளின் ஏற்பாட்டினை உடற்கல்வித்துறை தலைவர் முனைவர் ஜெகதீஷ் பாபு தலைமையில் செய்திருந்தனர்.